விண்ணும் மண்ணும் மகிழும் பொன்னான நாளிதுவே. பூவுலகு எங்கும் பூபாளம் கேட்கின்றதே. விண்ணும் மண்ணும் மகிழும் பொன்னான நாளிதுவே. பூவுலகு எங்கும் பூபாளம் கேட்கின்றதே. பாலகன் பிறந்தார் மாடடை குடிலில், மன்னவன் மலர்ந்தார் மாமரியின் மடியில். பாலகன் பிறந்தார் மாடடை குடிலில், மன்னவன் மலர்ந்தார் மாமரியின் மடியில். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுதே. உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுதே. உலகினில் அவருக்கு உகந்தோருக்கு இன்று அமைதி உண்டாகுதே. Happy, happy, happy Christmas. Merry, merry, merry Christmas. Happy, happy, happy Christmas. Merry, merry, merry Christmas.
அன்பு மனங்கள் மலர்ந்திட, அகிலத்தில் பாவம் மறைந்திட உதித்த இளம் விடியலே, கருணையின் சிகரமாய் கடவுளாய் பிறந்தவரே, மார்கழி பனியில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த புனித ஒளியே.
துன்பங்கள் களைந்துவிட்டு துயரங்கள் தகர்த்துவிட விடியலென வந்தவரே, தங்கத் தாரகை பெற்றெடுத்த தவ புதல்வரே, பெத்லகேம் சூரியனே, அன்பை மட்டும் விதைத்துச் சென்ற இயேசுவின் பிறப்பு நாளில் நாமும் அன்பை விதைப்போம், அன்பால் உலகை ஆள்வோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுதே. உலகினில் அவருக்கு உகந்தோருக்கு இன்று அமைதி உண்டாகுதே. Happy, happy, happy Christmas. Merry, Merry, Merry Christmas. Happy, happy, happy Christmas. Merry, Merry, Merry Christmas.
கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இன்றைய முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. எசாயா புத்தகத்தின் இரண்டாம் பாகத்தின் மைய கருத்து கடவுளுடைய மீட்பை தாங்கி வருகிறது. மீட்பின் நற்செய்தியை பெற உள்ள எருசலேம் நகரை புகழ்ந்து பாடுகிறார் எசாயா இறைவாக்கினர். இஸ்ராயேலின் அரசர் மனிதரன்று, மாறாக இறைவன் என்றும்,
நாடு கடத்தப்பட்டுள்ள இஸ்ராயேல் மக்கள் தாங்கள் தாய்நாடு திரும்புவார் என்றும், மகிழ்ச்சி மிகுந்த செய்தியை மேலும் நம்பிக்கையூட்டும் நற்செய்தியை பாழடைந்துள்ள சீயோனுக்கு ஜாவே அரசனாக என்றென்றும் அரியணையில் வீற்றிருப்பார் என்றும் இன்றைய வாசகம் கூறுகின்றது.
ஊரெங்கும் பேரொளி அவர் மாட்சியே, பாரெங்கும் இனி என்றும் அவராட்சியே. ஊரெங்கும் பேரொளி அவர் மாட்சியே, பாரெங்கும் இனி என்றும் அவராட்சியே. விடிவெள்ளி இவர்தானே அருள் வாழ்விலே, இருளில்லை ஒரு போதும் நம் வாழ்விலே. இனி இருளில்லை ஒரு போதும் நம் வாழ்விலே.
மறைபொருளாகிடும் விண்மலரே, மாதவமே எம்மாபரனே. மறைபொருளாகிடும் விண்மலரே, மாதவமே எம்மாபரனே. பிறந்து வா, பிறந்து வா, எம் உள்ள குடிலில் பிறந்து வா. பிறந்து வா, பிறந்து வா, எம் உள்ள குடிலில் பிறந்து வா. Happy, happy, happy Christmas. Merry, Merry, Merry Christmas. Happy, happy, happy Christmas. Merry, Merry, Merry Christmas.
இன்றைய இரண்டாம் வாசகமானது எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டு காலங்களில் இறைவன் தனது மீட்புத் திட்டத்தை தம் மூதாதையரிடம் வெளிப்படுத்தினார். இப்பொழுது அந்த இறுதி காலம் வந்துவிட்டது. தான் முன் அறிவித்த அனைத்தையும் தன் மகன் வழியாக நிறைவேற்ற உள்ளார்.
இம்மகன் வழியாகவே அனைத்தும் படைக்கப்பட்டன. அவர் மனுவுரு ஏற்றதன் மூலம் நம்முடைய இயல்பில் பங்கேற்று நம்மில் ஒருவராக வாழ்ந்தார் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் எடுத்துக் கூறுகின்றது.
திசையெங்கும் அவரது திருக்காட்சியே, இனி எங்கும் நாம் என்றும் அவர் சாட்சியே. திசையெங்கும் அவரது திருக்காட்சியே, இனி எங்கும் நாம் என்றும் அவர் சாட்சியே. உயிரோட்டும் அருளாளன் இவர்தானன்றோ, வலுவூட்டும் புது வாழ்வு தருவாரென்றோ, என்றும் வலுவூட்டும் புது வாழ்வு தருவாரென்றோ. திரு அவை வளம் தரும் அருள் நதியே, திருவருளே எம் வானமுதே. திரு அவை வளம் தரும் அருள் நதியே, திருவருளே எம் வானமுதே. பிறந்து வா, பிறந்து வா, எம் உள்ள குடிலில் பிறந்து வா. பிறந்து வா, பிறந்து வா, எம் உள்ள குடிலில் பிறந்து வா. Happy, happy, happy Christmas. Merry, Merry, Merry Christmas. Happy, happy, happy Christmas. Merry, Merry, Merry Christmas. விண்ணும் மண்ணும் மகிழும் பொன்னான நாளிதுவே. பூவுலகு எங்கும் பூபாளம் கேட்கின்றதே. பாலகன் பிறந்தார் மாடடை குடிலில், மன்னவன் மலர்ந்தார் மாமரியின் மடியில். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுதே. உலகினில் அவருக்கு உகந்தோருக்கு இன்று அமைதி உண்டாகுதே. Happy, happy, happy Christmas. Merry, Merry, Merry Christmas. Happy, happy, happy Christmas. Merry, Merry, Merry Christmas.
இன்றைய நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுள் மனித உரு ஏற்றார் என்ற மறைபொருளை யோவான் நற்செய்தியாளர் மிகச் சிறப்பாக எடுத்துரைக்கின்றார். இந்த முன்னுரை பாடலானது தொடக்க கால கிறிஸ்தவர்களின் பாடலாக இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது.
ஆதியிலே கடவுள் வார்த்தை வழியாக உலகை படைத்தார். அதே வார்த்தை மனிதனாகி நம்மிடையே குடிகொண்டார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் உடன்படிக்கை பேழையிலும் ஜெருசலேம் தேவாலயத்திலும் வசித்த இறைவன் இப்போது அதைவிட வியத்தகு முறையில் நம்மத்தியில் வாழ்கின்றார் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் எடுத்து இயம்புகின்றது.
விண்ணும் மண்ணும் மகிழும் பொன்னான நாளிதுவே. பூவுலகு எங்கும் பூபாளம் கேட்கின்றதே. விண்ணும் மண்ணும் மகிழும் பொன்னான நாளிதுவே. பூவுலகு எங்கும் பூபாளம் கேட்கின்றதே. பாலகன் பிறந்தார் மாடடை குடிலில், மன்னவன் மலர்ந்தார் மாமரியின் மடியில். பாலகன் பிறந்தார் மாடடை குடிலில், மன்னவன் மலர்ந்தார் மாமரியின் மடியில். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுதே. உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுதே. உலகினில் அவருக்கு உகந்தோருக்கு இன்று அமைதி உண்டாகுதே. Happy, happy, happy Christmas. Merry, merry, merry Christmas. Happy, happy, happy Christmas. Merry, merry, merry Christmas.